ஒரு பெரிய பயிற்சி மையம், நம்மளுடைய சகோதரிகளுக்கு இலவசமாக படிக்கிற அளவுக்கு, நம்மளுடைய குழந்தைகள் படிக்கிற அளவுக்கு பெண்களுக்கான நாம் ஒரு கல்லூரியை கட்டி கொடுப்போம் என்ற அந்த வாக்குறுதியோடு அண்ணா నా మాట్లాడింటున్నారు. సెల్వం అన్న ఎంఎస్ పురం నుండి వచ్చిండారు. అన్న సెల్వం అన్న నువ్వేం పని చేసావు? ఉండనా నా అడిగేది పేరు చెప్పు. సెల్వ నువ్వేం తోట పని చేసావు? అన్న సెల్వపురం ఎంఎస్ఆర్ పురం నుండి సెల్వం ఏం పని చేసావన్నా? తోట పని. అన్న మైలేక నువ్వేం పని చేసావు? అన్న అన్నాదురన్న ఏం పని చేసావు? భవానీ సాగర్ కనకరాజు కారమడ మనం ఏం పని చేసాము? తోట పని చేసాము. అన్నా ఒక నిమిషం ఆమదికొండు, ఒక నిమిషం ఆమదికొండు. మనము తోట పని చేసాము, లారీ తోలేము, కంపెనీకి పనికి పోయాము, పడిచుండేము. మెడ్రాస్ హైకోర్టులో వకీలు ఉంటున్నాడు. మన సముదాయంతో చూసి ఈ రాజా మనతో కేవలము చెప్పినాడా లేదా? ఇది ఒత్తిగినాచుమా? ఒత్తిగినాచుమా? ఒత్తిగినాచుమాక? మనతో కేవలం చెప్పి రాజాతో ఒత్తిగినాచుమా? మనమెల్లా తోట పని చేసాము, మనమెల్లా లారీ పని లారీ తోలేము, కోడి పని పెట్టిండేము, చిన్న చిన్న కంపెనీ పెట్టి படிச்சு டாக்டர் இன்ஜினியர் ప్రేమ పెద్ద డాక్టర్. மெட்ராஸ்னா 100 பெட்டு படுக்கை உள்ள ஒரு மருத்துவமனையினுடைய பெரிய அதிகாரி. అట్లా ఉండే సముదాయం చూసి ఒక రాజా, ఈ రాజా ఈ తొగుది ఉండే రాజా మనతో కేవలం మాట్లాడి మన వెనుక నుండి ఉంచునా? వెనుక నుండుతువా? వెనుక నుండుతువా? వెనుక నుండుతువా? சரியான பாடம் చెప్పాలి కదా. ராஜா அவர்கள் அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த கூலி தொழில் வேலை செய்யறவங்க, விவசாய வேலை செய்யறவங்க, விவசாய வேலை இல்லாம கம்பெனிகளுக்கு போய் வேலை செய்யறவங்க, படிச்சிருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, என்ஜினியரா இருக்கிறாங்க, நல்ல வக்கீலா இருக்கிறாங்க, பெரிய பெரிய இடத்துல உதவியில இருக்காங்க. ஆனா இந்த சமுதாயத்தை பார்த்து கேவலமாக டாய்லெட் கழுவுறவங்கன்னு சொன்ன அந்த ராஜாவுக்கு சரியான பாடத்தை நாம் புகட்ட வேண்டிய நாள் இன்னும் 2 நாள் தான் இருக்கு. இன்னும் 2 நாள் தான் இருக்கு. நீங்கெல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மோடி ஜெயா சின்னம், மோடி ஜெயா சின்னம், மோடி ஜெயா சின்னம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.
மனுஷல பெட்டிஷன் సేవూరు నుండి బస్సు వసతి కావాలంటే ఒక పెటిషన్ ఇచ్చున్నారు. మీకు బస్సు వసతి వచ్చు. அன்னூர் வடக்கு ஒன்றியம் నుండి அண்ணாநகர் காலனி பொதுமக்கள் எல்லாருக்கும் வீடு கட்டி விடணும்னு சொன்னார். நம்முடைய பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்துல பட்டா கொடுத்து அனைவருக்கும் வீடு கட்டி தரப்படும். அதே மாதிரி பிரதமருடைய வீடு கட்டும் திட்டத்துல செப்பனா அண்ணா ஒரு நிமிஷம் எல்லாம் வேணும் தம்பி பாரு. திமுக அண்ணா திமுக இன்றைக்கு நம்மளுடைய சமுதாய ஓட்டுகளை விலை கொடுத்து வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். నువ్వెல்லாம் సంపాదించావు కాదా? నీ ఓటుకి 200 రూపాయలు மதிப்பா? చెప్పు. నీ ஓட்டுக்கு 1000 ரூபாய் மதிப்பா? நீ ஓட்டுக்கு 500 ரூபாய் மதிப்பா? ஒவ்வொரு காசு கூட தீரக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னம் முதல் ஓட்டுவாங்க. தாமரை சின்னம் முதல் ஓட்டு. நீ ஓட்டுக்கு அடமானம் பட்டக்கூடாது. நீ ஓட்டு ஒவ்வொரு ஓட்டு முக்கியமான ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ தலையெழுத்து மாற்ற ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ சமுதாயம் முக்கியமான ஓட்டு. நீ ஓட்டு தான் நீ சமுதாயம் தலை நிமிரான ஓட்டு. ஆ ஓட்டுக்கு போய் அம்மாச்சுமா? நீ ஓட்டு அமுத்துவா? நீ ஓட்டு அமுத்துவா? நான் ஓட்டு அம்மனு, நான் ஓட்டு அம்மனு. அதனால நாம நீதி, நேர்மை, மதுரை வீரன், மதுரை வீரன் சாட்சியா, பட்டத்தரசம்மன் சாட்சியா, பட்டத்தரசம்மன் சாட்சியா, மதுரை வீரன் சாட்சியா, మనం కాసులు తీయకూడదు, కాసులు తీయకూడదు. మన మూతనే విసరవాలి. தாமரைக்கு வாதுக்களிப்போம். நன்றி, வணக்கம். நிறைய ஊர்ல அண்ணா நிறைய ஊர்ல கோயில் கட்டி கொடுக்கணும்னு நம்ம மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. தேர்தல் முடிஞ்ச பிறகு பட்டத்தரசம்மன் கோயில், மதுரை வீரன் கோயில்கள் அந்தந்த ஊர்ல பாதியில நிக்கிற ஊர்ல திம்மராயம்பாளையம் ஆகட்டும், எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் கோயில் சொல்லியிருக்கிற கோயில்லாம் தேர்தலுக்கு பிறகு உங்களுடைய கோயிலுக்கு மதுரை வீரன் சாட்சியாக, பட்டத்தரசம்மன் சாட்சியாக நம்முடைய கோயில்கள் எல்லாம் தேர்தலுக்கு பிறகு கட்டி கொடுத்து நாம் கும்பாபிஷேகம் செய்து நம்முடைய குலசாமி மதுரை வீரனையும் நம்முடைய குலசாமி பட்டத்தரசம்மனையும் வீர மாத்தியம்மனையும் நாம் எல்லாம் கும்பிடுவோம், கும்பிடுவோம் என கேட்டுக்கொண்டு உங்களிடத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிஞ்சு 3 வருஷம் ஆகுது. இது வந்தாதான் நமக்கெல்லாம் குடிக்க தண்ணி. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் முடிஞ்சு 3 வருஷம் ஆகுது. இது வந்தாதான் நமக்கெல்லாம் குடிக்க தண்ணி. அந்த திட்டத்தை நாம் உடனடியாக நிறைவேற்றி கொடுப்போம், நிறைவேற்றி கொடுப்போம் என்ற இந்த வாக்குறுதியும் சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய சத்தியமங்கலத்திலிருந்து அன்னூருக்கான இந்த பைபாஸ் 4 வழிச்சாலை திட்டத்தை சீக்கிரமாக நிறைவேற்றப்படும். மேட்டுப்பாளையத்திலிருந்து அவிநாசி வரலும் 4 வழிச்சாலை அமைத்துக் கொடுக்கப்படும். இந்த அன்னூர் பகுதியில நம்மளுடைய மக்கள் எல்லாம் அனைத்து மக்களும் பயன்பெறும் விதத்துல ஒரு பெரிய ஸ்கில் சென்டர், ட்ரைனிங் சென்டர் அமைத்து தரப்படும். அன்னூர் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை 24 மணி நேரமும் செயல்படுகின்ற மருத்துவமனையாக ஆக்கப்படும் என்ற அந்த வாக்குறுதியோடு உங்களுக்கு எல்லாம் நம்மளுடைய சின்னம், நம்மளுடைய சின்னம், நம்மளுடைய சின்னம் தாமரை எத்தனாவது பட்டன்ல இருக்கும்? எத்தனாவது பட்டன்ல? எத்தனாவது பட்டனு? எத்தனாவது பட்டனு? நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். பட்டத்தரசமன் சின்னம், பட்டத்தரசமன் சின்னம். மதுரை வீரன் சின்னம், மதுரை வீரன் சின்னம். ஒண்டி வீரன் சின்னம், ஒண்டி வீரன் சின்னம். பொல்லான் சின்னம், பொல்லான் சின்னம். வீரத்தாய் குயிலி சின்னம், வீரத்தாய் குயிலி சின்னம். நமது சின்னம், மோடிஜி ஐயா சின்னம்.
ஹலோ, பாட்டு நிறுத்துங்க தலைவர். சிறப்பான ஏற்பாடு செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுந்து வருகிறார், இதயம் கவர்ந்து வருகிறார். நீலகிரி மக்கள் வாழ்வில் நிரந்தரமாக தீபம் ஏற்ற வருகிறார், கடமையாற்ற வருகிறார். பிஜேபி சிங்கம் தாண்டா, எங்க எல் முருகன் தங்கம் தாண்டா. பிஜேபி சிங்கம் தாண்டா, எங்க எல் முருகன் தங்கம் தாண்டா.
உங்கள் News7 தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில். உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரி.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற. அது
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை
என்னுடைய கேள்வி இந்த இடத்துலதான்.
கேள்வி நேரம் தினமும் இரவு 7 மணிக்கு.
நேயர்களின் கனிவான கவனத்திற்கு.
ஒரு நாளின் உதயம் முதல் அஸ்தமனம் வரை அனைத்து நிகழ்வுகளையும் குறுஞ்செய்திகளாக வீட்டு வாசல் முதல் விண்மின் மண்டலம் வரை அலசும் அரிய செய்திகள்.